வணக்கம் தோழிகளே. நம்ம ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நமக்கு நடக்கணுன்றது தான் ஒரு கனவாக வந்து இருந்துகிட்ருக்கும். அந்த விதத்தில் ஒரு தீபம் ஒரு ஆசை. ஆமாங்க, வருகின்ற கார்த்திகை தீபத்தை அன்று இந்த ஒரு தீபம் ஏற்றி உங்களுடைய ஒரு ஆசையை சொல்லி நீங்கள் வேண்டிங்கன்னா அது அப்படியே நடக்கும்னு நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நம்பிதாக ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஒரு சாதாரண தீபமே கிடையாதுங்க. பிரார்த்தனைக்கான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வழின்னு கூட சொல்லலாம். அதாவது ஒரு நுழைவு வாயில்னு கூட சொல்லலாங்க. வருகின்ற டிசம்பர் 3ஆம் தேதி கார்த்திகை தீப திருநாள் வந்து பிறக்கின்றது. இந்த ஒரு நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் வந்து ஆசைப்பட்ட விஷயங்கள் இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிட்ருப்பீங்க இல்லையா? அதற்காக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு தீபம் ஏற்றிட்டு உங்களுடைய ஒரு ஆசையை சொல்லி நீங்கள் வந்து வேண்டிக்கிங்க. அது உங்களுக்கு கட்டாயமாக வந்து அப்படியே வந்து நிறைவேறும். அது எந்த மாதிரி தீபம் ஏற்றணும், அது தீபத்தன்று வந்து பார்த்திங்கன்னா இதற்குன்னு தனியாக ஏதாச்சும் ஸ்பெஷல் வழிமுறைகள் இருக்குன்றதா அப்படின்றத பற்றிலாம் தெளிவாக அடுத்தது ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். முதல்ல டிசம்பர் 3ஆம் தேதி நீங்கள் வழக்கம் போல் தீபத்திற்கு உங்களுடைய வீட்டை தயார் பண்ணுவீங்க. அன்றைய மாலை பொழுதில் தீபம் ஏற்றும் பொழுது என்ன பண்ணுங்கள், ஒரு அகல் விளக்கு, புது அகல் விளக்கை வந்து எடுத்துக்கோங்க. புதுசு வாங்குவீங்க, பழைய அகல் விளக்கோடு சேர்த்து புதுசும் கண்டிப்பாக வாங்குவீங்க. அப்படி ஒரு தீபத்தை எடுத்து என்ன பண்ணுங்கள், அந்த தீபத்திற்கு வந்து குங்குமம் மஞ்சள் எல்லாமே வந்து வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்கள், ஒரு சின்ன துண்டு பேப்பரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஒரு ஆசை, என்ன ஆசை உங்களுக்கு வந்து நடக்கணுமோ அது எந்த மாதிரியான ஆசையாக இருக்கணுன்றது நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். மேபி உங்களுக்கு வந்து குடும்பம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் இப்போ செழிப்பாக இருக்கணும், அது எனக்கு ஒரு கனவு, அப்படி எனக்கு ரொம்ப நாள் விஷயம் வந்து இருக்குது, என்னுடைய குடும்பம் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும்னா அதை வந்து அந்த விஷயத்தில் வந்து எழுதிருங்க. குடும்பம் அப்படின்னு மட்டும் எழுதினா போதும். இல்லை உங்களோட வீட்டில் வந்து ஏதோ ஆரோக்கிய பிரச்சனை ஒருத்தருக்கு இருந்துகிட்ருக்கு, உங்களை சார்ந்தவர்களுக்கு இருந்துகிட்ருக்கு, இல்லை உங்களுக்கே கூட ஒரு ஆரோக்கிய பிரச்சனை இருக்குது, அது தீரணும்ன்றது என்னுடைய ஆசையாக இருக்குது அப்படின்னீங்கன்னா ஆரோக்கியம்னு மட்டும் எழுதிருங்க. இல்லை உங்களோட வீட்டில் வந்து பிள்ளை பாக்கியம், மழலை செல்வமானது கிடைக்க வேண்டும் அப்படின்னா நீங்கள் வந்து பிள்ளை பாக்கியம்னு சொல்லிட்டு அந்த சீட்டில் எழுதிருங்க. இல்லை உங்களோட வீட்டில் கடன் பிரச்சனை இருந்துட்டுருக்குன்னா செல்வம் கிடைக்க வேண்டும், செல்வம் பெருக வேண்டும்ன்றதை வந்து நீங்கள் வந்து செல்வம்னு மட்டும் எழுதிருங்க. இல்லை உங்களோட வீட்டில் மன நிம்மதி கிடைக்கணும், இல்லை மன நிம்மதி இல்லை அப்படின்னீங்கன்னா நீங்கள் மன நிம்மதின்ற ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் எழுதிருங்க. இல்லை அதையும் தாண்டி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தீரா கணவன் மனைவி பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, அது சரியாகணும், கணவன் மனைவி வந்து பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பேரையும் உங்களுடைய கணவருடைய பேரையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், எழுதி அந்த துண்டு சீட்டில் சின்ன சீட்டில் மட்டும் எழுதிருங்க. எழுதி என்ன பண்ணுங்கள், அந்த விளக்கோட அடிபாகத்தில் வந்து வச்சுட்டு அதற்கு மேலே வந்து எண்ணெய் ஊற்றுங்க. அப்படி இருக்கும்போது அந்த துண்டு சீட்டு அப்படியே கீழே வந்து பதிஞ்சிரும். ஸோ இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய்க்குள்ளே என்ன பண்ணுங்கள், ஒரு திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தீபத்தை வந்து ஏற்றுங்க. அதாவது தீபம் ஏற்றும் பொழுது இதுதான் முக்கியமான விஷயமே. இந்த தீபத்தை என்ன பண்ணுங்கள், உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வீட்டு வாசல்லையோ நீங்கள் வந்து ஏற்றுங்க. இது ரெண்டு இடத்துல எங்கே வேணாலும் வைக்கலாம். இந்த தீபத்தை நீங்கள் வாசல் படியில் நீங்கள் வந்து வைக்க வேண்டும், இல்லாட்டி பூஜை அறையில் வந்து வச்சிடலாம். ரெண்டு இடத்துல எங்கே வேணால் வைக்கலாம். வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த தீபத்தை ஏற்றக்கூடிய நேரமானது வந்து ஆக்சுவலாக திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றியது அதை நீங்கள் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் விளக்கை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த தீபத்தை வந்து ஏற்றி நீங்கள் வந்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் மற்ற இடங்கள்ல எல்லாமே வந்து வைக்கலாம். அப்படி நீங்கள் இந்த தீபம் ஏற்றும் பொழுது முதல் விஷயமா நீங்கள் திருவண்ணாமலை ஜோதி அந்த தீபம் ஏற்றும் பொழுது அந்த தீபத்தை டிவியில் நீங்கள் பார்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை நேரடியாக பார்க்குறதா இருந்தாலும் சரி, நீங்கள் அதை பார்த்துட்டு மனசுக்குள்ளே முதல்ல என்ன செய்யுங்க, உங்களுடைய ஒரு ஆசை, எந்த ஒரு ஆசை, இப்போ நான் சொல்லியிருந்த சில விஷயங்களில் உங்களுக்கு எது நடக்கணுமோ அந்த ஆசையை முதல்ல நீங்கள் அந்த தீப ஒளியை பார்த்து, அந்த திருவண்ணாமலை ஏற்றக்கூடிய ஒளியை பார்த்து மனசார வந்து வேண்டிக்குங்க. அந்த ஆசை நிறைவேறணும்னு சொல்லிட்டு வேண்டிக்குங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து அது நடக்கும். அதை பார்த்துட்டு அதை சொல்லிட்ட பிறகு என்ன பண்ணுங்கள், இந்த தீபத்தையும் வச்சுட்டு நீங்கள் ஏற்றும் பொழுது, அதாவது இதற்கான ஸ்பெஷல் தீபம் நான் சொல்லியிருந்த மாதிரி ஒரு அகல் விளக்கு எடுத்து நீங்கள் அதில் எழுதி வச்சுட்டு ஏற்றணும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த தீபத்தையும் நீங்கள் ஏற்றும் பொழுது மறுபடியும் உங்களுடைய அந்த ஆசையை, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், நீங்கள் அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது உங்களுடைய ஆசை, எந்த ஒரு ஆசை நிறைவேறணுமோ அந்த ஆசையை சொல்லி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த தீபத்தை ஏற்றிட்டு மனசார வந்து வேண்டிக்கிங்க. அதற்கப்புறம் வழக்கமாக நீங்கள் தீபம் மற்ற இடங்களில் வைக்கிறதெல்லாம் நீங்கள் வந்து செய்யலாம். ஸோ இந்த ஒரு எளிய விஷயத்தை வருகின்ற டிசம்பர் 3ஆம் தேதி கார்த்திகை தீப திருநாள் அன்று நீங்கள் மாலை நேரத்தில் செய்யும் பொழுது உங்களுடைய நீண்ட நாள் ஒரு ஆசை, நீண்ட நாள் கனவுன்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக அது நம்மளோட வாழ்க்கையில் நடந்த ஒரு மிராக்கல் மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். அந்த ஒரு மிராக்கல் ஆசை உங்களுக்கு நிறைவேறணும்னா கண்டிப்பாக இதை வருகின்ற கார்த்திகை தீபத்தன்று செய்யுங்க. இது வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு தீபத்திற்கும் இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்யலைன்னா இந்த தீபத்தில் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றம் மற்றும் நீங்கள் நினச்ச விஷயங்கள் உங்களுடைய ஆசையானது கண்டிப்பாக வந்து நடக்கும். சரி, இதை ஏற்றிய பிறகு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த விஷயங்கள், அதாவது இப்போ நீங்கள் அன்னைக்கு கார்த்திகை தீபத்தை அன்று முடிச்சிட்டிங்க, இதை ஏற்றி முடிச்சிட்டிங்க. இது ஏற்றிய பிறகு எப்படி உங்களுடைய ஆசை நிறைவேறுது, அதற்கான வழிகள் உங்களுக்கு எப்படி கிடைக்குது, எப்படியான அறிகுறிகள் உங்களுக்கு வந்து தென்படும்னு கேட்டிங்கன்னா அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள், இப்போ தீபம் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரியான அறிகுறிகள் சில நாட்கள்லேயே உங்களுடைய ஆசையானது நிறைவேற போகிறத வந்து உணர்த்துன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபயர் எலமெண்ட் வந்து இருந்துகிட்ருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நல்ல சக்தியை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயம் அந்த தீபத்தில் வந்து இருந்துகிட்ருக்கும். அந்த தீபத்தை ஆக்டிவேட் பண்ணும்போது, நல்ல சக்தியை ஆக்டிவேட் பண்ணும்போது உங்களுடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய நீண்ட நாள் ஆசையை நீங்கள் சொல்லி அந்த தீபம் ஏற்றும் பொழுது அந்த நல்ல சக்தி ஆக்டிவேட் ஆகுது இல்லைங்களா, அது வந்து உங்களுடைய ஆசையை வந்து அப்படியே நிறைவேற்றி தரும். அதுதான் மிகப்பெரிய விஷயமே இந்த ஒரு தீபத்திற்கான ஒரு தீபத்திற்கான ஒரு அர்த்தமே. இதை வந்து எந்த மாதிரியான அறிகுறிகள் மூலம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலான்னு கேட்டிங்கன்னா, இப்போ தீபம் ஏற்றிய அடுத்த நாள்லேருந்து உங்களுடைய வாழ்க்கையில், அதாவது நீங்கள் எந்த விஷயம் ஆசைப்பட்டிருக்கீங்களோ அந்த ஆசையை நடக்கிறதுக்கான சின்ன சின்ன விஷயங்கள், இது வரைக்கும் அந்த ஆசையை நிறைவேறதுக்கான ஒரு அறிகுறி கூட உங்களுக்கு தென்படாமல் இருந்துட்டுருக்கலாம் இது வரைக்குமே. ஆனால் இந்த தீபத்தை ஏற்றிய பிறகு உங்களுக்கு குட்டி குட்டி பாசிட்டிவ் விஷயங்கள் வந்து தெரிய வரும். அதாவது நீங்கள் எதை ஆசைப்பட்டிருக்கீங்களே, இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கடன் இப்போ அடைக்கணும்னு சொல்லிட்டு அந்த தீபத்தை ஏற்றிருக்கீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு அடுத்த நாள்லேருந்து அந்த கடன் அடைக்கிறதுக்கான ஏதாச்சும் உங்களுக்கு வந்து பணமோ இல்லை ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் இல்லை ஏதாச்சும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த கடன் அடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் ஏதாச்சும் சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து கிடைக்கலாம். உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வரும். பணம் சேர்க்கையானது கையில் அதிகமாக வந்து சேர ஆரம்பிக்கும். இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்து அந்த கடனை அடைக்கிறதுக்கான பணம் சேர்ந்தாலே போதும், நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அடைச்சிருவீங்க. ஸோ இப்படி உங்களுக்கு சின்ன சின்ன வழிகள் வந்து பிறக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அந்த கடனை முற்றிலுமாக 100% அடைக்கிறதுக்கான உங்களுக்கு எல்லா வழிகளும் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த நாட்களை வந்து திறக்கும். இது வந்து கடன் அடைக்கிறதுக்கு. இதுவே பிள்ளை பேறு மற்றும் குடும்பம் சம்மந்தமான விஷயங்கள்னால் அது சார்ந்த நிறைய பாசிட்டிவ் நியூஸ்கள் பண்ண பாசிட்டிவ் விஷயங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து கண்கூட வந்து உணர்வீங்க, கண்கூட வந்து பார்ப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நிச்சயமாக இந்த தீபத்தை ஏற்றிய பிறகு உங்களோட ஆசையை சொன்ன பிறகு அதை நிறைவேறதுக்கான அறிகுறிகள் நீங்கள் அடுத்தடுத்த நாட்கள்லேயே வந்து தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக வருகின்ற தீபத்தன்று இந்த ஒரு வழிபாட்டு முறையை, இந்த ஒரு ஆசையை, உங்கள் ஆசையை நிறைவேறதுக்கான விஷயத்த, உங்களோட வாழ்க்கைக்கு ஒரு நம்பிக்கை வெளிச்சத்தை தரக்கூடிய விஷயத்த தவற விடவே விடாதீங்க. நீங்கள் எந்த ஆசைக்காக தீபம் ஏற்ற போகிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் கூட வந்து பார்த்திங்கன்னா விளக்கு நீங்கள் வந்து எமோஜி கூட வச்சு போடுங்க. அது இன்னும் கூட உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து தரும். உங்களுடைய ஆசை என்ன அது அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் வந்து டைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக அவங்களுக்கும் இந்த வீடியோவாக இருக்கக்கூடிய தகவல் உதவியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ண மறக்காதுங்க. மறுபடியும் உங்களோட அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் நன்றி.